தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற பத்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு வீட்டு வசதி வாரியத்தின் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு ஒதுக்கீட்டிற்கான ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்குகிறார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம், விவரங்கள் பாஸ்கர்.
தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கனவு இல்ல திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழில் சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான நூலுக்கான சாகித்ய அகாதமி விருது என்பது வழங்கப்பட்டிருந்தது பத்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு. இதன் காரணமாக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துல அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான ஆணைகளை வந்து தமிழக முதலமைச்சர் தற்போது வழங்கி வருகிறார். அதைத் தொடர்ந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் எட்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவுல விழுப்புரம் மாவட்டம் we Maruthur மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பட்டான் சாத்தன் ஆகிய இடங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த தொழிலாளர் அலுவலக வளாகங்களையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் பத்தொன்பது கோடியே
உங்க விளைச்சலுக்கு சரியான விலை கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க. ஆன்லைன்ல வித்தே பல லட்சம் சம்பாதிக்கிறது எப்படின்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
இருபது லட்சம் ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரசினர் தொழில் பயிற்சி நிலைய கட்டிடங்கள், விடுதி கட்டிடங்கள் மற்றும் மண்டல பயிற்சி இணை இயக்குநர்களுக்கான கட்டிடங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.